ஹாய் மக்களே, நான் வந்து இன்னும் கேஸ் அடுப்பு என் வீட்டுக்கு வாங்கலை. அதுக்காண்டி உன் கையிலே இந்த ஊதாங்குழலை கொடுத்து இப்போ ஊத விட்றேன் அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. இதை ஊதி எப்படி நம்ம இப்போ நெருப்பு வர வைக்கிறதுன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ தெரியுதா நாங்களாம் படுற பாடு?
எப்படியும் வர வச்சிருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பாக ஊதி இப்போ வந்து வர வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து பால் சுட வச்சிட்டோம். வீட்டிலேயே கறந்த பால், காலையிலேயே மொதல் பாலும் கன்றுக்குட்டிக்கு தான், கடைசி பாலும் கன்றுக்குட்டிக்கு தான். இப்போ வந்து குடித்து சுட வச்ச பால் எனக்கு தான். இது என்ன பால் வைக்கிறதுக்குள்ளே டக்குன்னு குழம்பு சட்டி தூக்கி வச்சுட்ட?
ரசம்.
ரசமா? சரி, ஓகே மக்களே, பை பாய். ரொம்ப பெருமையாக இருக்கேன்.